இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் வஹி செய்தியின் அடிப்படையில் தான் நாம் செயல்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாக எடுத்துரைத்தான். அதனாலதான் பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு அறிவுபூர்வமாக மக்கள்கிட்ட பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனால் மார்க்கத்தின் பெயரால் ஒரு அமலை நாம் செய்ய வேண்டுமையானால் அந்த அமல் மார்க்கத்தின் பெயரால் செய்வதாக இருந்தால் அல்லாஹ் தான் எனக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக விளங்கியிருந்தாங்க. அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த காபத்துல்லாவை புதுப்பித்து கட்டுமாறு அல்லாஹ் கட்டளையிட்டானே, அந்த காபத்துல்லாவை கட்டி முடித்ததற்கு பின்பாக அல்லாஹ்விடத்தில் எப்படி துவா செஞ்சாங்க தெரியுமா? அரினா மனாசிக்கனா, எங்கள் இறைவா, இந்த பள்ளிவாசலை கட்டிவிட்டோம், இந்த பள்ளிவாசலை உன்னுடைய கட்டளைக்கு ஏற்ப கட்டி முடித்து விட்டோம். ஆனால் கட்டி முடித்ததற்கு பின்பாக நாங்கள் என்ன மனாசிக்க செய்ய வேண்டும், என்ன அமல்களை செய்ய வேண்டும் என்பதை நீ எங்களுக்கு கற்றுக்கூடிய அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்துல தான் முறையிட்டாங்க. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நான் இறை தூதராக இருக்கலாம், நான் தொழக்கூடிய தொழுகையாக இருந்தாலும், நான் நோக்கக்கூடிய நோன்பாக இருந்தாலும், நான் செய்யக்கூடிய சதக்காவாக இருந்தாலும், எந்த அமலாக இருந்தாலும் அதை நீ கற்று தந்திருக்க வேண்டும். எனவே இந்த உலகத்தில் நாங்கள் வாழக்கூடிய நேரத்தில் உன்னுடைய பள்ளிவாசலை கட்டிவிட்டோம் யா அல்லாஹ், இந்த பள்ளிவாசல்ல என்னென்ன அமல்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்பதை நீ எங்களுக்கு கற்றுக்கொடு என்று அல்லாஹ்விடத்துல முறையிடுறாங்க. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா நமக்கு எதை உணர்த்துகிறது? யோசித்து பாருங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மார்க்கத்தின் பெயரால் ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் கூட அல்லாஹ் கற்றுத்தந்ததைதான் செய்ய வேண்டும் என்பதை இந்த பிரார்த்தனை நமக்கு உணர்த்துகிறதா இல்லையா? அதே போன்று பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அருகாமையில் வைத்துக் கொண்டு எப்படி துவா செய்றாங்க? ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக், என் இறைவா இருவரையும் உனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிம்களாக ஆக்குவாயாக. கட்டுப்பட்ட முஸ்லிம்னா என்ன? இந்த உலகத்தில் நான் எப்படி வாழ வேண்டும், எதை நான் செய்ய வேண்டும், எதை நான் செய்யக்கூடாது, எதை நான் சாப்பிட வேண்டும், எதை நான் சாப்பிடக்கூடாது, என்னுடைய உலகத்தில் மறுமைக்காக நான் வாழக்கூடிய நான் எப்படி என்னுடைய மார்க்கத்தை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வழிமுறையை நீ கற்றுக் கொடுக்கிறாயே, அந்த வழிமுறைக்கு அந்த வகை செய்திக்கு கட்டுப்படக்கூடிய முஸ்லிம்களாக எங்களை ஆக்குவாயாக அப்படின்னு துவா செய்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒமின் துர்ரியத்தின், என்னுடைய சமுதாயத்திலே ஒரு உன்னுடைய சந்ததிகள்ல உம்மத்தம் முஸ்லிமத்தம் லக், உனக்கு கட்டுப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கியா அல்லாஹ். நானும் என்னுடைய பிள்ளையும் உன்னுடைய வகை செய்திக்கு எப்படி நாங்கள் கட்டுப்படுகிறோமோ அதே போன்று கட்டுப்படக்கூடிய ஒரு சமுதாயத்தை எங்களுடைய சந்ததிகள்ல உருவாக்கியா அல்லாஹ் என்று இறை செய்தியை பின்பற்றக்கூடிய சமுதாயத்தை இந்த உலகத்தில் வாழச் செய்ய வேண்டும் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட துவா செய்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்றாங்க. எப்படி துஆ செய்றாங்க? வபஅத் ஃபீஹிம் ரசூலா, பின்னால் உனக்கு கட்டுப்படக்கூடிய மக்கள் இருக்கிறார்களே, அவர்களிலிருந்து அவர்களுக்கு ஒரு ரசூலை, ஒரு இறை தூதரை அனுப்பியா அல்லாஹ். அந்த இறை தூதர் எதை செய்வார் தெரியுமா? தன்னுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் இந்த மக்களை வழிநடத்த மாட்டார். அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், யத்லு அலைஹிம் ஆயாத்திக், அவர் உன்னுடைய இறை செய்தியை மக்களுக்கு ஓதி காண்பிப்பார். அது மட்டும் இல்லாமல் வையோ அல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, உன்னுடைய வேதத்தையும் அந்த வேதத்தினுடைய விளக்கமாக இருக்கக்கூடிய ஹதீசுகளையும் அந்த மக்களுக்கு அவர் கற்றுக் கொடுப்பார். அப்படி குர்ஆன் ஹதீஸை, இறை செய்தியை மக்களுக்கு போதிப்பதின் மூலமாக வயுஸக்கீஹிம், அவர்களை அவர் தூய்மைப்படுத்துவார். உன்னுடைய இறை செய்தியை ஓதி காண்பிக்கக்கூடிய, அதை மக்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய, அதன் மூலமாக மக்களை தூய்மையாக்கக்கூடிய ஒரு இறை தூதரை இந்த சமுதாயத்திற்கு அனுப்ப யா அல்லாஹ் என்று நபிகளாருடைய வருகையை பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செய்றாங்க. இப்படி நபிகளாருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் தன்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ் இறை செய்தியாக எதை சொல்லிக் கொடுத்திருக்கிறானோ அதை மட்டும்தான் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனா இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்துல பாருங்க, மார்க்கத்திற்கு முரணாக எத்தனை காரியங்கள் இன்றைய மார்க்கத்தின் பெயரால் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எத்தனை காரியங்களை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் எடுத்து பாருங்க, இன்னும் 2 மாதங்கள்ல ரமலானை நாம் அடையவிருக்கிறோம். அந்த ரமலான் மாதத்துல பார்த்தீர்களேயானால் குர்ஆன் ஹதீஸிற்கு முரணாக வகை செய்தியில் காட்டித் தரப்படாத எத்தனை காரியங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் தெரியுமா? முன் சென்ற உரையிலே சகோதரர் சொன்ன மாதிரிதான் 8 ரக்காத்துகளை தான் இரவு தொழுகையாக நபிகள் நாயகம் தொழுது காண்பித்தார்கள். ஆனா இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்திலே 20 தொழுகிறாங்களே, காரணம் என்ன? நாங்கள் 20 ரக்காத்து தொழுவதற்கு ஆதாரம் இருக்குது. என்னங்க ஆதாரம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னைக்கு தொழுதாங்களா இல்லையா? உமர் ரலியல்லாஹு தொழுததாக வரலாறு சொல்லுகிறது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு வகை செய்தி அறிவிக்கப்பட்டதா? அவர்கள் இறை தூதரா? அவர்களுக்கு வகி அறிவிக்கப்பட்டு வகையின் அடிப்படையில் அதை செய்தாரா என்று கேட்டால் அப்படி அவர் செய்யவில்லை. மாறாக அதிகமான நன்மையை அடைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சொந்த கருத்தின் அடிப்படையில தான் அந்த 8 ரக்காத் என்பதை 20 ரக்காத்தாக அவர் அதிகப்படுத்தினார். அவர் செய்த அந்த தவறுக்காக அவருக்கும் அல்லாஹ்விற்கும் உரியது. அல்லாஹ் நாடினால் மன்னிக்கலாம். அவர் இந்த உலகத்திற்கு மார்க்கத்திற்காக இந்த உலகத்தில் எவ்வளவோ தியாகம் செய்திருக்கிறார். அந்த தியாகத்தை முன்னிட்டு அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஆனா நாம மார்க்கத்திற்காக என்ன தியாகத்தை செஞ்சிட்டோம்? அவர்கள் செய்தார்கள் என்பதற்காக வேண்டி அதை கடைபிடிக்க வேண்டும் என்று எந்த குர்ஆனுடைய வசனமாவது நமக்கு சொல்கிறதா? எந்த ஹதீஸாவது நமக்கு சொல்கிறதா? ஏன் இன்றைக்கு சமுதாயத்திலே சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கின்றார்களே, ஒரு சஹாபியை இன்னொரு சஹாபியை பின்பற்றல. அப்ப ஒரு சஹாபாக்களை பின்பற்ற வேண்டும் என்பது மார்க்கத்தில் இருக்குமேயானால் அதை முதலில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள் சஹாபாக்களாக தான் இருந்திருப்பாங்க. ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியை பின்பற்றினாரா? அவர் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றினாரா? பார்க்கிறோம். உமர் இப்னு கத்தாப் அவர்கள் ஹஜ்ஜினுடைய முறையில தமத்து என்கின்ற ஒரு ஹஜ் இருக்கிறது. தமத்து என்கின்ற ஹஜ்ஜினா என்ன? இன்னைக்கு என்ன செய்யணும்? துல்ஹஜ் மாதம் வந்து விட்டால் பிறை 8ல இருந்து பிறை 13 வரைக்கும் அந்த குறிப்பிட்ட 6 நாட்கள் அந்த ஹஜ் என்கின்ற வழிமுறையை செய்யறோம்ல, இது ஒரு ஹஜ்ஜினுடைய வகை. தமத்து என்கின்ற ஹஜ்ஜி என்றால் ஒரு மாதம் 2 மாதத்திற்கு முன்பாகவே மக்காவிற்கு நாம் சென்று விட வேண்டும். சென்ற உடனடியாக இஹ்ராம் ஆடையை அணிந்து ஒரு உம்ராவை நாம் செய்து முடிக்க வேண்டும். அந்த உம்ராவை நாம் செய்து முடித்ததற்கு பின்பாக இஹ்ராமிலிருந்து நாம் கலைந்து அந்த மக்காவில என்ன செய்யணும்? நாம உள்ளூர் வாசியை போன்று வாழ வேண்டும். அந்த உம்ராவை முடிச்சதிலிருந்து துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 8 வரைக்கும் மக்காவிலே வாழ வேண்டும். வாழ்ந்ததற்கு பின்பாக ஹஜ்ஜினுடைய நாட்கள் வந்ததற்கு பின்பாக மீண்டும் இஹ்ராம் அணிந்து ஹஜ்ஜை நாம் நிறைவேற்ற வேண்டும். இதுதான் தமத்து என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜினுடைய முறை. இதை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களே வழிகாட்டியிருக்கிறாங்க. ஆனால் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் தமத்து என்கின்ற ஹஜ் முறை இஸ்லாத்தில் இல்லை என்று அவர் பிரச்சாரம் செய்தார். அது மக்களுக்கு மத்தியிலே பரவுகிறது. அவருடைய மகனான அப்துல்லாஹ் இப்னு உமர் அவரிடத்திலே சில சஹாபாக்கள் கேட்கிறார்கள், தமத்து என்கின்ற ஹஜ் முறை மார்க்கத்தில் இருக்கிறதா? இப்னு உமர் பதில் சொல்றாங்க, இருக்குதுங்க. தமத்து என்கின்ற ஹஜ் முறையை அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டியிருக்கிறார்கள். இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கிறாங்க, உங்க தந்தை இல்லைன்னு சொல்றாங்களே, ஒரு சஹாபி இல்லைங்கிறாரே. அப்ப இப்னு உமர் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய ஒரு பதில். நீங்கள் அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுகிறீர்களா அல்லது என்னுடைய தந்தையை பின்பற்றுகிறீர்களா? என்னுடைய தந்தை சஹாபியாக இருக்கலாம். ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்தை அவர் ஏற்றதன் மூலமாக இஸ்லாத்திற்கு பல கண்ணியங்கள் வந்திருக்கலாம். அவருடைய நாவின் மூலமாக அல்லாஹ் சில வசனங்களை இறக்கியிருக்கலாம். அவருக்கு பல சிறப்புகள் இருந்தாலும் கூட அவரை பின்பற்ற வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு எங்கே வழிகாட்டலையே. அல்லாஹ்வின் தூதரை தானே பின்பற்ற வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது. நீங்க அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றுறீங்களா இல்லை என்னுடைய தந்தையை பின்பற்றுகிறீர்களா என்று சஹாபியை பின்பற்றக்கூடாது என்று இன்னொரு சஹாபி தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆக இன்னைக்கு பாருங்க, நம்முடைய சமுதாயத்திலே வாசலில் பார்க்கிறோம், ஜும்மா தொழுகைக்கு பாத்தீங்கன்னா 12, 12:30 மணிக்கு ஒரு பாங்கு சொல்லிடுவாங்க. அது ஜும்மாவினுடைய முதல் பாங்கு. அப்புறம் 1 மணிக்கு அந்த மெம்பர்ல ஏறி இமாம் உரை நிகழ்த்துவார்னு வைங்களேன், அந்த மெம்பரில் ஏறி ஒரு பாங்கு சொல்லுவாங்க. ஜும்மாவுக்கு மட்டும் 2 பாங்கு நம்முடைய சமுதாயத்தில் இருக்குது. அதே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வழிகாட்டினாங்களா? ஹதீஸ்ல எப்படி வருகிறது என்றால், அல்லாஹ்வின் தூதருடைய காலகட்டத்தில் ஜும்மாவிற்கென்று ஒரே ஒரு பாங்கு தான். இமாம் எப்பொழுது மெம்பரிலே ஏறுகிறாரோ அப்பொழுது சொல்லப்படக்கூடிய பாங்கு தான் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் இருந்தது. அபூபக்கருடைய ஆட்சி காலத்திலும் அதுதான் இருந்தது. உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சி காலத்திற்கு வந்ததற்கு பின்பாக ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதுதான் நடைமுறையில் இருந்தது. அதற்கு பின்பாக தான் 2 பாங்கு, ஜும்மாவிற்கு 2 பாங்கு உருவாக்கப்பட்டது. அதுவும் கூட இன்னைக்கு நாம பாங்கு சொல்றாங்களா அந்த மாதிரி இல்லை. அதிகமான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஜும்மா தொழுகைக்கு வியாபாரத்தை விட்டு விட்டு ஜும்மா தொழுகைக்கு வரணும். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா, மக்களுக்கு அந்த ஜும்மாவினுடைய நினைவை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஜும்மாவினுடைய நேரம் நெருங்கிவிட்டது என்றால் கடை வீதியில மக்கள் எல்லாம் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கடை வீதியில போய் தொழுகைக்கு நேரம் ஆயிருச்சு, எல்லாரும் தொழுகைக்காக புறப்படுங்கன்னு ஒரு அறிவிப்பு செய்வாங்க. அந்த அறிவிப்பு செய்தார்கள் என்றுதான் ஹதீஸ்ல வருது. பள்ளிவாசல்ல பாங்கு சொன்னாங்கன்னு ஹதீஸ்ல வருதா? ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் பார்க்கிறோம், 12:30 மணிக்கு ஒரு பாங்கு சொல்லிவிட்டு இமாம் மெம்பரில் ஏறக்கூடிய நேரத்தில் ஒரு பாங்கு சொல்லக்கூடிய வழக்கத்தை பார்க்கிறோமே, இது எந்த ஹதீஸில் இருக்கிறது? எந்த இறை செய்தியில் இருக்கிறது? அப்ப நன்றாக ஒன்றை நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் எந்த மனிதனாக இருந்தாலும் இறை செய்தியை மட்டும்தான் நாம் பின்பற்ற வேண்டும். உதாரணத்திற்கு ஒன்று இரண்டை நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் நம்முடைய சமுதாயத்திலே இறை செய்திக்கு மாற்றமாக இறை செய்தியில் அனுமதிக்கப்படாத பல காரியங்கள் நம்முடைய சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இது எப்படிப்பட்ட நிலையை ஏற்படுத்தும் தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், இந்த முகமது இருக்கின்றாரே, அவர் இந்த மார்க்கத்தின் பெயரால் நம்முடைய பெயரால் சில காரியங்களை இட்டுக்கட்டி அவர் சொல்வாரேயானால் அகத்னா பி யமீன், அவரை நாம் வலக்கரத்தால் பிடிப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் நமக்கு ரெண்டு கையை கொடுத்திருக்கிறாங்களாங்க. ஒரு பொருளை நாம் பிடிப்பதாக இருந்தால் இடது கையில் பிடிப்பதை விட வலது கையில் பிடிப்பதுதான் பலமாக பிடிக்க முடியும். அதே தான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த மார்க்கத்தை போதிக்க வந்த இந்த இறை தூதர் முகம்மதாக இருந்தாலும் இறை செய்திக்கு மாற்றமாக தன்னுடைய மன இச்சையை போதிப்பாரேயானால் நம்முடைய வலது கரத்தால் அவரை பிடிப்போம், அவரை தண்டிப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் இந்த உலக மக்களுக்கு ஒரு அழகான ஒரு எச்சரிக்கையை சொல்கிறான். என்ன எச்சரிக்கை என்றால், வத்தபிஉ அஹ்சன மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடமிருந்து அருளை பெற்ற அழகான இறை செய்தியை பின்பற்றுங்கள்.
அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், மின் கபலி ஐ யாத்தியக்கும் மினல் அதாபி ஃபஅதா. அல்லாஹ்வுடைய அதாப் என்பது திடீரென்று உங்களிடத்தில் வருவதற்கு முன்பாக நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள். இறை செய்தி தான் மார்க்கத்தினுடைய அடிப்படை. இறை செய்தியை தவிர மார்க்கத்தில் வேறு எதையும் நாம் பின்பற்றக் கூடாது. அதுதான் மறுமையில் நமக்கு வெற்றியை பெற்றுத் தரும் என்று அந்த இறை செய்தியை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்ததாக ஒரு எச்சரிக்கையை சொல்கிறார். என்ன எச்சரிக்கை? அல்லாஹ்வுடைய அதாப் என்பது திடீரென்று உங்களிடத்தில் வருவதற்கு முன்பாக நீங்கள் இறை செய்தியை பின்பற்ற ஆரம்பித்து விடுங்கள். பார்க்கிறோம், இன்னைக்கு 2024ஆம் ஆண்டு முடிந்து 2025ஆம் ஆண்டை வரவேற்பதற்காக ஒரு நகரம் தயாராகி கொண்டிருந்தது. அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருந்தது. பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரே ஒரு தீ மூட்டத்தை தான் ஏற்படுத்தினான். அது மிகப்பெரிய காட்டு தீயாக பரவி இன்றைக்கு கலிபோர்னியாவை பார்க்கிறோமே. புத்தாண்டை வரவேற்பதற்கு தயாராகி கொண்டிருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காட்டு தீயை ஏற்படுத்தி மிகப்பெரிய சேதத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். மாட மாளிகையில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு நடுவீதியிலே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்நாளிலே கோடிக்கணக்கான பொருளாதாரத்தை சம்பாதித்து வைத்துக் கொண்டு இந்த உலகத்தில் இது என்னை நிலையாக இருக்க செய்யும், இந்த பொருளாதாரம் என்னை பாதுகாக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். சேர்த்து வைத்த பொருளாதாரம், நகை, அனைத்து சொத்து பத்துகளும் தீக்கரையாகிவிடும். எந்த விதமான சான்றுகளும் இல்லை. அல்லாஹ் எப்படி அதாப எதிர்பார்க்காம கொடுத்தான் பாத்தீங்களா? ஏன் நம்ம பகுதியில எடுத்து பாருங்க, ஃபெஞ்சல் புயல் வந்துச்சே, எல்லாரும் என்ன செஞ்சாங்க? கடலூருக்கும் பரங்கிப்பேட்டைக்கும் நடுவுல அது கரையை கடக்கும்னாங்க. கடலூர் மாவட்டத்துல எல்லாரும் எச்சரிக்கையா இருந்தாங்க. கடலோரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் புலம்பெயர்ந்து பாதுகாப்பான இடத்துக்கு போனாங்க. ஆற்றோரமாக இருந்த மக்கள் எல்லாம் பாதுகாப்பிற்காக தன்னுடைய உறவினர்களை வீட்டுல போய் தஞ்சம் புகுந்தார்கள். ஆனா அல்லாஹ் எப்படி திருப்பி விட்டான் பாத்தீங்களா? கிருஷ்ணகிரிக்கும் கடலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? திருவண்ணாமலைக்கும் கடலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பெஞ்சல் புயல் கடலூரை பாதிக்கும், சென்னையை பாதிக்கும் என்றார்கள். ஆனால் மக்கள் எதிர்பார்க்காமல் உடனடியாக திருவண்ணாமலையை நோக்கியும் காஞ்சிபுரத்தை நோக்கியும் அதே போன்று கிருஷ்ணகிரியை நோக்கி வந்துச்சா இல்லையா? இந்த மாதிரி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நினைத்தால் நம்முடைய பகுதியில அதாபை கொஞ்சம் கண்ணு மேய்க்கிற நேரத்தில் அல்லாஹ் கொண்டு வந்துருவான். இப்ப அதையெல்லாம் நம்ம பயந்து கொள்ள வேண்டும். நமக்கு மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், அல்லாஹ்வுடைய அதாப் எப்போது வேண்டுமானாலும் வரலாம். அதற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை என்ன? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருள பெற்ற அழகான வகை செய்தியை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த அடிப்படையில வகை செய்தியை நோக்கி நாம் அனைவரும் வர வேண்டும். அதுதான் இந்த ஜமாத்துடைய நோக்கம். இந்த ஜமாத்துல உறுப்பினராக வந்து சேருங்க, ஜமாத்துல நிர்வாகியா இருங்க, இந்த ஜமாத்தை வழிநடத்துங்கள்லாம் யாரும் உங்களை கூப்பிடல.
இந்த தௌஹீத் ஜமாத்தில் பயணிப்பது என்பது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நமக்கு பெற்றுத் தராது. தௌஹீத் ஜமாத்தில் பயணிப்பது நரகத்தை விட்டு நம்மை பாதுகாக்காது. இந்த ஜமாத்தை நாம் உருவாக்கி அதில் நாம் பயணிக்கின்றோமையானால் இந்த உலகத்தில் நம்முடைய சமுதாயத்தினுடைய நன்மையை கருதி பிரச்சாரத்தை மிக வீரியமாக கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் ஒரு கட்டமைப்பை நாம் உருவாக்கி இருக்கிறோம். இந்த ஜமாத் நாளைக்கு மறுமையில வந்து நமக்கு பதில் சொல்லாது. நம்முடைய நடவடிக்கையும் நம்முடைய செயல்பாடுகளும் தான் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பேசும். அந்த அடிப்படையில் நீங்க ஜமாத்துக்கெல்லாம் யாரும் வர வேண்டாம். யாரும் ஜமாத்திலிருந்து உறுப்பினராக நிர்வாகியாக இருக்க வேண்டாம். நாங்கள் எதை நோக்கி அழைக்கிறோம் என்றால் வகி செய்தியை நோக்கி தான் அழைக்கிறோம். இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோம், எத்தனையோ கட்சிகள், எத்தனையோ இயக்கங்கள், அதுல நிர்வாக மட்டத்தில் இருந்தால் எத்தனையோ நன்மைகள் கிடைக்கிறது. ஆனா இந்த தௌஹீத் ஜமாத்துல பயணிக்கிறவங்க, இந்த பேச்சாளரா நிர்வாகியா பல ஆண்டுகள் பயணிக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாத்தீங்கன்னா அதன் மூலமாக அவர் சொத்து சேர்க்க முடியாது, ஜமாத்தின் மூலமாக இதை பொருளாதாரத்தை ஈட்ட முடியாது. மாறாக அதையெல்லாம் தியாகம் செய்துதான் வகை செய்தியை பின்பற்ற வேண்டும் என்ற கொள்கையை அல்லாஹ் எங்களுக்கு வழங்கிவிட்டான். அந்த கொள்கையை நாங்கள் பின்பற்றி சுயநலமாக இருந்துவிடக் கூடாது. அதை பிற மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக விதித்திருக்கிறான். அல்லாஹ் எங்களை அதற்கு தேர்வு செய்திருக்கிறான். அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எந்த நோக்கத்திற்காக நாங்கள் செய்யல. அதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொண்டு யாரையும் எதிர்க்க வேண்டும், யாரையும் பகையாக்க வேண்டும், இந்த ஜமாத்திற்கு எதிராக நம்முடைய ஜமாத்தை வலு சேர்க்க வேண்டும் என்ற நோக்கமெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க மறுமை வெற்றியை மட்டும் மையமாக கொண்டு இறை செய்தியை மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்ற கொள்கையை நாமும் பின்பற்றி அதை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த தாவா பணிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே நாங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை அல்லாஹ்விற்காக செவிசாய்த்து அதை உள்வாங்குங்கள். குர்ஆனில் இருந்தால் அதை பின்பற்றுங்கள், ஹதீஸில் இருந்தால் அதை பின்பற்றுங்கள். குர்ஆனில் இல்லாத ஹதீஸில் இல்லாத ஒரு கருத்தை உங்களிடத்தில் நாங்கள் போதிப்போமையானால் சட்டையை பிடிச்சு கேளுங்க, ஏன்பா குர்ஆன்ல இல்லையே ஹதீஸ்ல இல்லையே, ஏன்பா இதையெல்லாம் சொல்லித்தரேன், ஏன் இதையெல்லாம் மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்யறேன்னு இந்த மேடையில இருந்து கேள்வி கேளுங்க. நாங்க அதற்கு பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பிரச்சாரத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோமே, இதனுடைய அடிப்படையே இறை செய்தியை அடிப்படையாக வச்சுதான் பிரச்சாரத்தை செஞ்சுட்டு இருக்கிறோம். இறை செய்தியை தாண்டி வேற எதையும் உங்களுடைய ஆதாரமாக நாங்கள் வைத்தது கிடையாது. அல்லாஹ்வும் நமக்கு அதை தான் சொல்லித் தருகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அதை தான் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். அழகிய முன்மாதிரியான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய வாழ்நாளில் ஒவ்வொரு அசைவின் மூலமாகவும் இறை செய்தியின் முக்கியத்துவத்தை தான் நமக்கு எடுத்துரைத்தார்கள். அந்த அடிப்படையில நாமும் இந்த உலகத்தில் இறுதி மூச்சு வரைக்கும் உண்மை முஸ்லிம்களாக, உண்மையான ஈமானை சுமந்தவர்களாக இறை செய்திக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய மக்களாக வாழ்ந்து மரணிப்போம். இந்த உலகத்திலும் சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து இந்த இறை செய்தியை பின்பற்றுவதன் மூலமாக மறுமையிலும் சிறந்த வாழ்வை வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிருதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.